Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொலனறுவையில் துப்பாக்கிச் சூடு, தீவிர விசாரணையில் போலீசார். மக்களை அச்சுறுத்தும் ஜனாதிபதியின் பேச்சு, எழுந்துள்ள கண்டனம். என்பிபியின் ஊழல் அரசியலால் அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு, சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டு. ராஜபக்சர்களின் வெளிநாட்டு சொத்துக்களை கொண்டு வரும் வரையில் போராடுவோம், நாமல் தெரிவிப்பு. வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய முயன்ற இளைஞர் சடலமாக மீட்பு. சிஐடியினரால் சுற்றி வளைக்கப்பட்ட மட்டக்களப்பு, அதிரடியாக தூக்கப்படும் பிள்ளையானின் சகாக்கள். கொழும்பில் சுற்றி வளைக்கப்பட்ட சஹ்ரானின் குடும்பம். சிஐடிக்கு விரைந்த பிரதி அமைச்சர் மஹிந்த. தொடர்வன விரிவான செய்திகள். பொலன்னறுவை மன்னம்பிட்டியவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மன்னம்பிட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதியின் பிரச்சார பேச்சுக்கள் மிகவும் கீழ்த்தரமானதாகவும் மக்களை அச்சுறுத்துவதாகவும் இருப்பதாகவும் வலிகாமம் கிழக்கின் முன்னாள் தவிசாளர் நிரோஸ் சவாஸ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் அச்சுறுத்தும் அரசியல் கலாச்சாரத்தை காட்டுகின்றது. அது மட்டுமல்லாது மக்களையும் தனித்துவமான சபைகளினதும் அதிகாரங்களை அச்சுறுத்துவதாகவும் காணப்படுகின்றது. இவ்வாறு சிறுமைத்தனமான ஜனாதிபதி செயற்படுவது வெட்கக்கேடானது. உள்ளூராட்சி மன்றங்கள் அரசின் எடுபிடிகள் அல்ல. அவை உள்ளூர் வளங்களை கொண்டு மக்கள் தமது பிரதேசத்தின் ஆளுகையை முன்னெடுக்கும் ஒரு அபிவிருத்திக்கான அரசியல் கட்டமைப்பு. மக்களிடம் பெறும் சோலை வரியாலும் முத்திரை தீர்வை வரியாலும் நீதிமன்ற குற்ற தண்டப்பணங்கள், சந்தை குத்தகைகளிலூடாக கிடைக்கும் வருமானங்கள், கடை தொகுதிகளின் வரிகளூடாக கிடைக்கும் பெரும் நிதிகளே சபைகளின் நிதி பெறும் வழிகளாக இருக்கின்றன. அந்த வகையில் உள்ளூராட்சி மன்றங்கள் தத்தமது வளங்களை கொண்டுதான் நிதியை ஈட்டி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனவே தவிர மத்திய அரசின் தயவில் உள்ளூராட்சி மன்றங்களும் செயற்படவில்லை என்பதை அனுரவும் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊழல் அரசியலால் பெரும்பான்மையான மக்கள் அரசாங்கத்தின் மீது வெறுப்படைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்னேரியா எலகர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கம் மக்களை ஏமாற்றி தான் சொல்வதை செய்யாத ஒரு பொய் வஞ்சகம் மற்றும் ஊழல் நிறைந்த அரசாங்கமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பொருட்களின் விலைகளை குறைப்பதாக அளித்த வாக்குறுதியை மீறி அரிசி, பால்மா போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. தேர்தல் மேடையில் பொய் மந்திரங்களை உச்சரித்ததால் நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தற்போது ஏமாற்றம் அடைந்துள்ள நிலையில் மீண்டும் பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்ற தயாராகிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் முப்பத்தி மூன்று சதவீதம் குறைக்கப்படுவதாக கூறப்பட்டாலும் மக்களின் எதிர்ப்பால் இருபது சதவீதம் குறைக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் பதிமூன்று சதவீதம் குறைந்திருக்கலாம். எரிபொருள் விலை குறித்தும் அரசாங்கம் இதேபோன்ற விடயங்களை கூறியது. கையூட்டல், ஊழல், திருட்டு போன்ற காரணங்களால் எரிபொருள் விலை உயர்ந்ததாகவும் இன்னும் விலையை குறைக்காமல் மக்களை துன்பத்தில் ஆழ்த்தி வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின் வெளிநாட்டு சொத்துக்களை நாட்டுக்கு கொண்டு வரும் வரையில் நாம் அரசாங்கத்துடன் போராடுவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களினால் உகாண்டாவில் மறைத்து வைக்கப்பட்ட பணம் உள்ளிட்ட வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பணம் மற்றும் ராஜபக்சர்களுக்கு சொந்தமான வெளிநாட்டு சொத்துக்களை விற்று பணம் கொண்டுவர வேண்டும் என அரசாங்கத்துடன் போராடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களுக்கு துபாயில் ஹோட்டல் உண்டு. பதினெட்டு லாம்போகினி கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அமெரிக்காவில் மாளிகையொன்று உள்ளது. உகாண்டாவிற்கு விமானத்தில் பணம் எடுத்துச் செல்லப்பட்டது என ஆளும் கட்சியினர் குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த செல்வத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கத்தின் பூரண ஒத்துழைப்பு வழங்க தயார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த சொத்துக்களை கொண்டு வர தவறினால் தேர்தல் மேடைகளில் கூறியது பொய் என மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களை ஏமாற்றுவதற்கு அரசாங்கத்திற்கு உரிமையில்லை எனவும் அரசாங்கம் ஆட்சி காலம் முழுவதிலும் பொய்யுரைத்துக் கொண்டிருக்க இடமளியோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும் வரையில் அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கப்படும் என நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா உளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்ய சென்ற இளைஞர் ஒருவர் இரத்தக்கரை காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். வவுனியா பாவற்குளத்தின் சூடுவெந்த புலவு அலைக்கரை பகுதியில் புதன்கிழமை மாலை இளைஞர் ஒருவரின் சடலம் இரத்த கரைகளுடன் மீட்கப்பட்டிருந்தது. சடலமாக மீட்கப்பட்டவர் கடந்த புது வருட தினத்தன்று காணாமல் போயிருந்த வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிதாசன் என்பவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் புது வருட தினத்தன்று காலை வீட்டிலிருந்து சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் காலையில் சூடு வெந்த புலவு வீதியில் நின்றதாகவும் தமது கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரால் வீதியால் மோட்டார் சைக்கிள் சென்றபோது மரணமடைந்த இளைஞர் தன்னை சிலர் தாக்குவதாகவும் உளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய போகின்றேன், போலீஸ் நிலையத்தில் இறக்கிவிடும்படியும் கோரியுள்ளார். இதனை அடுத்து குறித்த இளைஞரை உளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் இறக்கிவிட்டதாகவும் அவர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். அதன் பின்னர் அவரை தேடியும் கிடைக்காத நிலையில் இரண்டு தினங்களின் பின்னர் கடந்த புதன்கிழமை சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இந்த கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும் எனவும் உறவினர்கள் தமது வாக்குமூலத்தில் மேலும் தெரிவித்துள்ளனர். பிள்ளையானின் கைதை தொடர்ந்து மட்டக்களப்பு முழுமையாக மிக தீவிரமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கடந்த எட்டாம் தேதி மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து பிள்ளையான் தரப்பில் வழக்கறிஞராக உதய கம்மன்பில களமிறங்கிய நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தொடர்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது மட்டக்களப்பில் உலாவும் பிள்ளையானின் ஆதரவாளர்கள் மற்றும் நெருங்கிய சகாக்கள் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் பார்வை திரும்பியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் சூத்திரதாரி சஹ்ரான் ஹாஷிமின் குடும்பத்தினர் நேற்று மாலை கொழும்பில் சுற்றி வளைக்கப்பட்டதாக பொரளை போலீசார் தெரிவித்திருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் உயிர்த்த ஞாயிறு தினத்தின் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக சஹ்ரான் ஹாஷிம் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கு முந்தைய பெரிய வெள்ளிக்கிழமை தினத்தில் சஹ்ரானின் மனைவி, மைத்தினர்கள் உள்ளிட்ட குடும்ப அங்கத்தவர்கள் குண்டு தாக்குதல் நடைபெற்ற காலிமுகத்திடல் பகுதியில் ஒன்று கூட முற்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களின் கொழும்பு வருகை குறித்து குருநாகல் கட்டுப்பொத்தை போலீஸ் நிலையத்தின் புலனாய்வு பிரிவு உத்தியோகத்தர்கள் கொழும்பின் சகல போலீஸ் நிலையங்களுக்கும் ரகசிய அறிவித்தல் ஒன்றை அனுப்பியுள்ளனர். தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த சஹ்ரானின் குடும்ப உறவினர்கள் ஏதேனும் சதிநாசகார செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு குறித்த அறிவித்தல் மூலமாக கட்டுப்பொத்த போலீஸ் புலனாய்வு உத்தியோகத்தர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனையடுத்து சஹ்ரான் குடும்பத்தினர் பயணித்த பேருந்து வண்டி கொழும்பு பொரளை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். கட்டுப்பொத்த போலீசார் வழங்கியிருந்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு பொரளை போலீசார் சஹ்ரான் குடும்பத்தை தீவிரமாக விசாரித்துள்ளனர். எனினும் அவர்கள் குடும்ப சுற்றுலா ஒன்றுக்காகவே கொழும்புக்கு வருகை தந்திருந்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். நீண்ட நேர விசாரணையின் பின்னர் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தற்போது வெளியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொழில் பிரதி அமைச்சர் மகிந்த ஜாயசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். பிரதி அமைச்சர் தொடர்பிலும் அவரது மகள் குறித்தும் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் அவதூறான தகவல்கள் சம்பந்தமாக இந்த முறைப்பாடானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தவறான பதிவில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாயசிங்க கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் தனது மற்றும் அவரது மகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி கொண்டாடியதாகவும் முறைகேடாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளித்துள்ள பிரதி அமைச்சர் சம்பந்தப்பட்ட பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தனது மூத்த மகள் ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கிரியுல்லா பகுதியில் ஏற்பாடு செய்ததாகவும் தனது மகள் களனி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று தனியார் துறையில் பணிபுரிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதன்படி வெளியிடப்பட்டுள்ள குறித்த முறைகேடான தகவல்கள் முழுநேர அரசியலில் ஈடுபட்டுள்ள தனக்கும் தனது அரசியல் பிரச்சாரத்திற்கும் கடுமையான அவமானம் என்று துணை அமைச்சர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பொய்யான தகவல் தனது மகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை தீங்கிழைக்கும் வகையிலும் வேண்டுமென்றே அவதூறு பரப்பியுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது முறைப்பாட்டின் மூலம் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் தொடர்புடைய பொய்யான தகவலை உடனடியாக விசாரித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.